வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, இன்று நாங்கள் வெளியிடக்கூடிய வரன் ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி நான்கு இருபத்தி எட்டு பத்து தொண்ணூத்தஞ்சில் பிறந்திருக்கா. வயசு முப்பதுங்க. ஃபார்மசி முடிச்சிருக்காங்க. ஆந்திர மாநிலத்து மாநிலத்தில் கா இருக்காங்க. மா வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா சம்பா சம்பாதிச்சிட்ருக்காங்க. பலிஜ நாயுடு இனம் சார்ந்தவங்க. துலாம் ராசி, விசாக நட்சத்திரம். இவரை பற்றி ஏதாச்சும் நீங்களும் ஃபார்மசி நடத்திட்டு இருக்கக்கூடிய வரன் வேணும், இல்லை நம்ம ஃபார்மசி நடத்தலாம், நம்மக்கிட்ட பணம் இருக்குது, இல்லை சொந்தமாக தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இனம் சார்ந்த பெருமக்கள் யாராச்சும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஃபார்மசி படித்த பெண்ணை நீங்கள் இது பண்ணால் மெடிக்கல் ஷாப் ஆரம்பிக்கலாம். ஆகையால் இவங்களுக்கு நிரந்த நன்கு படித்த நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பலிஜ நாயுடு அல்லது கவர் நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவைங்கிற இவருக்கு சொந்த ஊருங்க ஆந்திராங்க, பார்த்துக்கோங்க. இவருக்கு பற்றி விவரம் என்னென்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தஞ்சுங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து நாயுடு இனத்துக்காகவே எங்களது குடும்பம் கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பித்ததுங்க. அஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். ஒரு இது வந்து ஒரு ஜாதகம் வந்துங்க ரூபாய் எழுபது. பத்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்திட்டிங்கன்னா உங்கள் ராசி நட்சத்திரம் என்ன என்ன ராசியோ என்ன நட்சத்திரம் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கொடுத்தாலும் சரி, நட்சத்திரத்தை கொடுத்தாலும் சரி, அதுக்கு உண்டான வரனை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் செலெக்ஷன் பண்ணுற ஜாதகத்துக்கு உண்டான ஃபோன் நம்பர் வாங்கி டைரெக்டாக பொண்ணு வீட்டில் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. பதிவு கட்டணமோ புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ எதுவுமே கிடையாதுங்க. இது சர்வீஸ், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து த்ரூ இந்தியா ஃபுல்லாக செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி அங்கே பிரான்ச் இருக்கா இங்கே பிரான்ச் இருக்கான்னு கேட்க வேண்டாம். பிரான்ச் எல்லாம் வச்சு நடத்த முடியாதுங்க. ஒரு ஒரு ஜாதகம் எழுபது ரூபா வாங்கி பிரான்ச் அங்கங்கே வச்சா கம் இது பண்ண முடியாதுங்க. அது நல்லா பார்த்துக்கோங்க. நம்பிக்கை உங்களுடைய திருமணம் முடியணும், அது மட்டும்தான் உங்களுக்கு மெயினாக படணும். நாங்கள் வந்து எந்த இதில் இருந்தாலும் சரி உங்களுக்கு உண்டான வரனை நாங்கள் அனுப்பிச்சுடுவோம். ஆகையால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தஞ்சுங்கிற எண் வந்து நமது நாயுடுடைய இனத்தை சந்ததியை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய எண். நமது திருமண சேவைக்குண்டான தளத்திற்குண்டான எண். மறந்துடாதீங்க. நமது இன சொந்தங்களுக்கு இதை சொல்லி அவங்களுக்கும் திருமணமாக ஹெல்ப் பண்ணுங்கள்.